கோவை கணபதி பகுதியில் கோவை மக்கள் நல்லுறவு நலச்சங்கத்தின் பதினோராம் ஆண்டு துவக்க விழா மற்றும் சமூக ஆர்வலர்கள், தன்னார்வலர்களுக்கு அவர்களின் சேவையை பாராட்டி விருதுகள் வழங்கும் விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. கோவை மக்கள் நல்லுறவு நலச்சங்கத்தின் பதினோராவது துவக்க விழா நிகழ்ச்சி இன்று கோவை கணபதி பகுதியில் உள்ள கோவை மக்கள் நல்லுறவு நலச்சங்க தலைமை அலுவலகத்தில் நடைபெற்றது. இந்த விழாவில் சங்கத்தின் தலைவர் சுகுர்லா பாபு தலைமை தாங்கினார். அமைப்பின் செயலாளர் மோகன் ராஜா, துணை செயலாளர் சதீஷ்குமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதனைத் தொடர்ந்து சமூக பணிகளை முன்னெடுத்து வரும் பல்வேறு அமைப்புகள் மற்றும் தன்னார்வலர்கள் மற்றும் சமூக ஆர்வலர்களின் சேவையை பாராட்டி சான்றுகள் மற்றும் விருதுகள் வழங்கப்பட்டது. இதனை சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்ட கோவை மாநகராட்சி முப்பத்தி ஒன்றாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் வைரமுருகன், ஜனாப் ஜாஃபர் அலி, ஜனாப் தாஜ் முகமது, லால் பாஷா ஆகியோர் சான்றிதழ் மற்றும் விருதுகளை வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் அமைப்பின் துணைத் தலைவர் விஜய் வினாக், அப்துல் ரகுமான் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.